எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் இயல் மூன்று திருக்குறள் பகுதியில் செய்நன்றி அறிதல் திருக்குறள் அதனுடைய சொல்லும் பொருளும் தெளிவுரை வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார். தினைத்துணை நன்றி செய்யும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார். இதனுடைய சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினைத்துணை நன்றி செய்யினும் இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருவர் நமக்கு தினையளவே ஆன மிகச்சிறிய அளவான உதவியை செய்த போதும். தினைத்துணை நன்றி செய்யினும் பொருள் வந்து ஒருவர் நமக்கு தினையளவே ஆன மிகச்சிறிய அளவான உதவியை செய்த போதும். அடுத்து பனைத்துணையாக கொள்வர், அதாவது பனையளவாக பெரிதாக கொள்வார்கள். பனைத்துணையாக கொள்வர் என்ன பொருள் அப்படின்னா பனையளவாக பெரிதாக கொள்வார்கள். அடுத்து பயன் தெரிவார், இதனுடைய பொருள் வந்து அதன் பயனை அறிந்தவர்கள். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார். இதனுடைய தெளிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் நமக்கு மிகச்சிறிய அளவான உதவியை செய்த போதும் அதன் பயன் தெரிந்தவர்கள் அவ்வுதவியை பனையளவு பெரிதாக கொண்டு போற்றுவர். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நன்றி மறப்பது நன்றன்று இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருவர் நமக்கு செய்த உதவியை மறப்பது என்பது நல்லதன்று. நன்றி மறப்பது நன்றன்று, அதாவது ஒருவர் நமக்கு செய்த உதவியை மறப்பது என்பது நல்லதன்று. அடுத்து நன்றல்லது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அவர் நமக்கு செய்த நன்மை நன்மையல்லாத தீமையை. நன்றல்லது பொருள் வந்து அவர் நமக்கு செய்த நன்மையல்லாத தீமையை. அடுத்து அன்றே மறப்பது நன்று, அன்றே மறப்பது நன்று இதனுடைய பொருள் வந்து அப்பொழுதே மறந்து விடுவது என்பது நல்லது. குறள் வந்து நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இதனுடைய தெளிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது என்பது நல்லதன்று, ஆனால் அவர் நமக்கு செய்த தீமையை அப்பொழுதே மறந்து விடுவது என்பது நல்லது. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group two, group two A, T N P S C group எழுதுகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய வீடியோ வீடியோ தொடர்ச்சியாக நோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். புதுசாக வர்ற ஐடிங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் பயன்பெற வேண்டிக்கிறேன். நன்றி. நாளை தொடர்ச்சியாக திருக்குறள் பார்க்கலாம். வணக்கம்.